ஹாய், உங்கள் எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ரொம்ப நாளாக நான் தான் ஏதோ வீடியோ அப்டேட் மட்டும் தான் சொல்லிகிட்டு இருந்தேன். இப்போது அவங்களுமே ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்ததுனால இனிமே லைவ் போடலான்னு ஐடியா இருக்குது. அதை தாண்டி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோ போடுவோம்.
அதை தாண்டி வந்து எங்களோட பையனுக்காக வந்து பிரார்த்தனை பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஆமாம், அது சொல்லிகிட்டே இருந்தாங்க. என்னென்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, அதை பற்றி யாருக்குமே ரிப்ளை பண்ணலை அப்படின்னுவாங்க. இப்போ அவங்க ரிப்ளை.
ஆமாம், அதனால் வந்து ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா இப்போ வந்து பையன் நல்லா தான் இருக்கான். நல்லா இருக்கானா அவனுக்கு வந்து மெடிசன் போயிட்டு தான் இருக்குது. மெடிசன் கண்டினியூவாக கொடுக்க சொல்லியிருக்காங்க. மெடிசன் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. ஆனால் வந்து 24 டேஸ் வந்து ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தோம். அந்த 24 டேஸ் நான் மட்டும் இருந்தேன். ஏன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பையனை ஐசியூவில் வச்சுருந்துட்டு சாப்பிட முடியாது, தூக்கம் இருக்காது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் உங்களோட பிரார்த்தனையும் அதையும் தாண்டி கடவுள் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, கடவுளோட கிருபையால் எப்படியோ பையனை வந்து நல்லபடியாக எடுத்துகிட்டு மீட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இனி வந்து நம்ம பார்க்குறதுல தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்ட நர்ஸுக்கும் டாக்டருக்கும் அங்கிருந்த ஒவ்வொருத்தவங்களுக்கும் எனக்கு வந்து நான் ஃபீல் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே இந்த வீடியோ மூலிமா நன்றி சொல்லிக்கிறேன். அதுவும் இல்லாமல் என்னோடய பேபி மாதிரி அங்கே நிறைய பேபி வந்து ஐசியூவில் இருக்காங்க. அவங்க எல்லாருமே ரெக்கவர் ஆகி வரணும்னு நாங்கள் காட் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன்.
ஆமாங்க, அது வந்து முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நாங்கள் அங்கே போனப்போ இங்கேருந்து பிள்ளைய கூட்டிகிட்டு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. நம்ம பிள்ளை எப்படி போகிறானே, வேறு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறோமே அப்படின்னு. ஆனால் அங்கே போய் அந்த நாள் அப்படி இருந்துச்சு, ஓகே. மறுநாள் பார்த்தாச்சுன்னா அங்கே என்ஐசியூக்குள்ளே 1-2 பேர் பிள்ளைங்க கிடையாது, 30 35 அப்படி நிறைய ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு விதமான பிரச்சனையாக இருந்துச்சு. அதுவுமே குறை மாதத்தில் பிறந்ததுலேருந்து ஐயோ டியூபு மேலே டியூபு எது போட்டிருந்தாலுமே 100% அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு எப்படியாவது குழந்தைங்களை க்யூர் பண்ணணுங்கிறதுல ரொம்ப மன நிறைவாக மனசுக்கு ஏன்னா உண்மையாக அங்கே வந்து இது பண்ணுறாங்க. அதனால் நானுமே நினைக்கிறேன் என்னென்னா, நம்ம பிள்ளைக்காக எல்லோரும் வேணா மாதிரியே எல்லா நாளுமே ஒவ்வொரு நிமிஷம் அந்த ஐசியூ என்ஐசியூ பச்சளங்குள்ள பிள்ளைங்க ரொம்ப கஷ்டப்படுற அந்த பிள்ளைங்களுக்காக ஒரு நிமிஷம் நம்ம மனசு நிறைவாக வேண்டிக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும்?
அதே மாதிரி அங்கே கமெண்டில் சொல்லியிருந்தீங்க, இவ்வளோ நாள் பேபி வச்சுருக்கீங்கல்ல, நீங்கள் வேறு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போய் பாருங்கள், பார்க்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வந்து என்னோடய பேபி மட்டும் கிடையாது, அங்கே இருக்க ஒவ்வொரு பேபியும் டாக்டரும் சரி நர்ஸும் சரி சூப்பராக கேர் பண்ணிப்பாங்க. உண்மையாக சொல்கிறேன், அவங்க வந்து கவர்மெண்ட் மாதிரியே கிடையாது. அது வந்து தனியார் ப்ரைவேட் எப்படி பார்த்துப்பாங்க அந்த மாதிரி வந்து பெஸ்ட்டாக பார்த்துக்கிறாங்க. 24 மணி நேரமும் இந்த குழந்தைய வந்து அங்கே ஒவ்வொரு ஷிஃப்ட் மாறி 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 சிஸ்டர்ஸ்லாம் வருவாங்க. அதை தாண்டி டாக்டரும் அப்படி தான், டாக்டர் ரவுண்ட்ஸ் வருவாங்க. அதை தாண்டி மார்னிங் எப்பயும் டாக்டர் வந்துடுவாங்க. என்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் வந்து பார்ப்பாங்க.
ஃபுல்லாகவே அங்கே இருக்க குழந்தைங்க எல்லாத்தையுமே க்யூர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அங்கே வந்து ப்ரேயர் பண்ணிட்டு தான் அந்த குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட்டே பண்ண ஆரம்பிப்பாங்க மார்னிங்.
உங்களுக்கு வாய்ப்பு கிடச்சுன்னா கன்ஃபார்மாக நான் இனி ஒரு டைம் இனி போகும்போது கரெக்டாக ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். என்னென்னா இத்தனை நாள் வீடியோக்காக நம்ம போகல, ஆனாலுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட்டுக்காக எடுத்திருந்தேன். இனி போகும்போது எடுத்து போடுறேன். ஏன்னா எங்களை பொறுத்த வரைக்குமே புதிய பில்டிங் என்னென்னா இப்போ வந்து நம்ம ஆசாரிப்பள்ளத்தில் கட்டியிருக்காங்க. அந்த புதிய பில்டிங் எதுக்காகன்னா மகப்பேறு, அதுக்கப்புறம் இந்த சின்ன பிறந்த குழந்தைங்களுக்காக ஸ்பெஷலாகவே இது பண்ணிகிட்ருக்கிறதுனால ரொம்பவே பெஸ்ட்டு தான். அதனால் அந்த புதிய பில்டிங்கும் அப்போது அதோட நீட்னஸ்லேருந்து எல்லாமே பக்கா. அதனால் அது வாய்ப்பு இருந்தாச்சுன்னா இனி போகும்போது நெக்ஸ்ட் டைம் வீக்லி வீக்லி போக சொல்லியிருக்காங்கல்ல, இனி போகும்போது கன்ஃபார்மாக வீடியோ எடுத்து போகிறோம். நாங்கள் போகிறதுலேருந்து அந்த ஒவ்வொன்றையுமே.
அப்போ அதையும் தாண்டி டெலிவரி ஆச்சு. நாங்கள் டெலிவரி ஆகிட்டு வீட்டுக்கு வரலான்னு நினச்சிட்டு இருந்தோம். நினச்சிட்டு இருந்து யார் கண்ணு பட்டுச்சு என்னன்னு தெரியாது. நினச்சிட்டு இருந்தோம். நினச்சிட்டு ஒரு சந்தோஷம், அந்த சந்தோஷத்தை கூட ஃபுல்லாக வந்து நாங்கள் சந்தோஷப்பட முடியல. அதுக்குள்ளேயே பேபிக்கு இப்படியெல்லாம் ஆகிட்டு ஹாஸ்பிட்டல் அப்படியே போய் டைம் எல்லாம் போயிடுச்சு. போய் பார்த்தா அப்போ 1 மந்த் பக்கமே ஆக போகுது. இப்போ வந்து பேபி வந்து ஓரளவுக்கு ஓகே, நல்லாயிருக்கு. இவ்வளோதான்.
ஆமாம், நேரம் வந்து வீடியோ ஜஸ்ட்டு நம்ம ஒரு இன்ட்ரோ கொடுக்குறது மாதிரி தான் கொடுத்துருக்கோம். இனி வந்து கண்டினியூவாக வீடியோ போடுறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பாக.
அதோட நாங்கள் ஜஸ்ட் போடுறது என்னென்னா, நாங்கள் போடுறதும் எங்களோட விளாக்ஸ் மட்டும்தான் போட்டுட்ருக்கோம்.
அப்போ அதையும் தாண்டி நீங்கள் வந்து டெலிவரி ஸ்டோரியெல்லாம் சில பேர் வந்து கேட்பீங்க.
கன்ஃபார்ம் லைக்
ஸோ வந்து டெலிவரி ஸ்டோரி இன்ட்ரெஸ்டிங்காக என்னென்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு போகிறோம்.
ஆமாங்க, நிறைய விஷயம் இருக்குது, கன்ஃபார்மாக போடுறோம்.
அதையும் தாண்டி பேபிக்கு என்ன ப்ராப்ளம்னு சொல்லியிருந்தீங்க, எதனால அங்கே வச்சுருக்கீங்கன்னு கேட்டிருந்தீங்க. அதையும் நாங்கள் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு இத்தனை நாள் எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இனிமேல் நீங்கள் சப்போர்ட் கொடுக்கணும்னு நான் நம்புகிறோம். சீக்கிரமாகவே வந்து பையனையும் காட்டுறோம். ஏன்னா இப்போதைக்கு வந்து காட்ட வேண்டாம்னு சொல்லி தான் கொஞ்ச நாளைக்கு. ஏன்னா இன்னும் அவனுக்கு 1 மந்த் கூட ஆகலை. அதனால வந்து ஒரு 3 மாதம் கழிச்ச பின்ன நாங்கள் பேபி காட்டுறோம். அது என்ன பேபின்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறோம்.
ம்.
நாங்கள் வந்து கரெக்டாக 7:45க்கு லைவ் வரோம். மறக்காமல் நீங்கள் எல்லாருமே வந்துடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ கண்டினியூ பாருங்கள். Okay, bye, thank you.